பங்களாதேஷ் யூனிட்ல ஒரு அருமையான இது ஒன்று கொடுத்தாங்க. நெல் பயிருக்கு வந்துட்டு கடுகு புண்ணாக்கு கொடுத்தா ஒரு 25 கிலோ 30 கிலோ கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ரிசல்ட் ஒரு எக்ஸலண்ட்டாக வந்தால் வேறு நுண்ணூட்ட சத்து கொடுக்கவே முடியாதுன்ட்டு நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம் அதை பற்றி. இப்போது எந்த வகை எண்ணெய் யூஸ் பண்ணலாம் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு? நீங்கள் எல்லா வகை எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கடுகு எண்ணெயும் கடல் பாசி உரமும் கலந்த மைக்ரோநியூட்ரியன்ட் வந்துட்டு ஒரு அருமையான இது. ஏற்கனவே கடுகு புண்ணாக்கு கொடுத்துருந்தோம். 1 கிலோ எண்ணெய் வந்துட்டு 16 கிலோ புண்ணாக்குக்கு சமம். அதாவது 1 கிலோ எண்ணெய் வந்துட்டு எந்த எண்ணெயாக இருந்தாலும் எண்ணெய் 60%க்கு மேலே 6%க்கு மேலே எண்ணெய் கிடையாது புண்ணாக்கில். அப்போது 16 கிலோ புண்ணாக்கு வந்தால் 1 லிட்டர் எண்ணெய்க்கு சமன்றது சேர்த்து 1 கிலோ எண்ணெய் உங்களுக்கு கடுகெண்ணெயும் கடல் பாசி உரமும் கலந்து கடுகெண்ணெயை முதல் கரைச்சிக்கணும் lecithin 10%ல் எந்த எண்ணெயாக இருந்தாலும் கரைச்சிட்டு கடல் பாசி ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட்டை தயார் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். கடல் பாசி உரம் இது இல்லை, கடல் பாசி உரம் பங்களாதேஷ் யூனிவர்சிட்டிலையும் ப்ராக்டிக்கலாக சொல்லி பார்த்தா நெல் பயிர்கள்லாம் வந்து தூவும் போது நல்லா அப்போ நீங்கள் தண்ணியிலும் கரைச்சி சொல்லலாம், ஸ்ப்ரேவும் கொடுக்கலாம், எல்லா பயிருக்குமே இதுதான்றது.